வந்தே மாதரம். இது வந்து துக்ளக், ஆசிரியர் குருமூர்த்தி. முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முப்பது ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இதழ். பாராட்டுகிறோம் அப்படிங்கிற தலைப்பில் ராஜீவ்காந்தி படுகொலை படு படுகொலையாளி ஆளிகளை உச்சநீதிமன்றம் விடுதலை செய்ததை எதிர்த்து மத்திய அரசு சமர்த்து சமர்ப்பித்திருக்கும் சீராய்வு மனு நீதித்துறையில் மட்டும் இல்லாமல் தமிழக அரசியலிலும் முக்கியமான ஆக்கப்பூர்வமான திருப்பம். பயங்கரவாத அமைப்பு என்ற தடை செய்யப்பட்ட எல்டிடியைச் சேர்ந்த நாலு இளைஞர்கள் உள்பட்ட ராஜீவ் படுகொலையாளிகளை விடுதலை செய்தது நமது நீதித்துறை மீது படிந்த கறை என்பது நம் கருத்து. வெளிநாட்டவர்களை சதி செய்து நம் நாட்டிலேயே நம் கண்ணெதிரிலேயே நம் முன்னால் பிரதமரை துகள் துகளாக சிதறடித்து படுகொலை செய்த கொடூரமான சதியாளர்களை இது சாதாரண கொலை குற்றவாளிகளைப் போல் நீதிமன்றம் கருதியது துரதிருஷ்டம் அப்படின்னு எழுதிட்டு உச்ச நீதிமன்றம் விடுதலை பண்ணது தப்பு அப்படின்னு சொல்லி மத்திய அரசாங்கத்தை வந்து மேல்முறையீடு ச- சீராய்வு மனு ப- ப- சம- சமர்ப்பிச்சிருக்கான். அவர் குருமூர்த்தி ஐயா எந்த உலகத்தில் இருக்கான்னு தெரியல. ரெண்டாயிரத்தி மூணில் குருமூர்த்தியை நான் பார்த்து சில விஷயங்களை சொன்னேன் அவர்கிட்ட. ஆனால் அவர் அது மேலே ராஜீவ்காந்தி கொலை சம்மந்தமாக தான் என் நண்பன் சிவகுமார் மூலமாக அவர்கிட்ட போய் அறிமுகப்படுத்திக்கிட்டு நான் பேசினேன். அவர் இது சம்மந்தமாக நடவடிக்கை எடுக்கல. வாஜ்பாய் கூட நேரடியாக பேசக்கூடிய நேரம் அந்த டைம் ரெண்டாயிரத்தி மூணில். ஏன்னா சோனியா கட்சிக்காரனுங்க பாராளுமன்றத்தை நடத்த விடாமல் கலாட்டா பண்ணிட்டு இருந்தானுங்க. ஒரே ஒரு வார்த்தை சொல்லுங்கள் சார், ஒரு சீனியர் அட்வொகேட்டை வந்து மெட்ராஸ் போய் போகிறேன் அப்படின்னு சொல்லி ஏர்போர்ட்டில் ஒரு பேட்டி கொடுக்க சொல்லுங்கள். எதுக்கு கேட்டேன்னா, மாதிரி மோகன்ராஜ்னு ஒருத்தர் ஏதோ ராஜீவ்காந்தி கேஸ் ஒன்று போடணுமா, அதுக்காக போகிறேன்னு சொல்லுங்கள், டக்குன்னு மூடிடுவானுங்க அவனுங்க அப்படின்னு சொன்னேன். அதை கொலை பண்ணது யாருங்கிறது அதுக்கு கீழே தெரியும். ராஜீவ்காந்தியை கொலை பண்ணது பிரபாகரன் தனு தான் மனித கொண்ட மாதிரி வெடிச்சாங்க. ஆனால் அது அவரே அதே கட்டுரையில் பாராட்டுகிறோம் எழுதிட்டு அது கீழே எழுதுறார், சகிக்க முடியாது, கொடுமையான படுகொலைகளை சகிக்கும் அரசியல் சூழல் தமிழகத்தில் உருவாக காரணங்கள் உள்ள அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் போட்டு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி நாலில் சோனியா கோவா காங்கிரஸ் தலைவர் எட்வர்டோ பலேரோவை கிளிநொச்சிக்கு அனுப்பி கிளிநொச்சிக்கு அனுப்பி ராஜீவ் கொலையில் முதல் குற்றவாளியான எல்டிடிஇ தலைவர் பிரபாகரனை தொடர்பு கொண்டார். அதே நேரம் லண்டன் எல்டிடிஇ பிரதிநிதி ஆண்டன் பாலசிங்கத்தை சோனியாவின் தாயார் பவுலோ மைனோ சந்தித்தார். இந்த விவரங்களை கூறி அவர்கள் உதவியுடன் தான் திமுக கூட்டணி அமைத்தார் சோனியா என்று பகிரங்கமாக தலையங்கம் எழுதியது இலங்கை பத்திரிகையான ஐலாண்ட் அப்படிங்கிற பத்திரிகை. பலேரோ பிரபாக பிரபாகரன் ச- சந்திப்பு செய்தியை சோனியா மறுக்கவில்லை. பலேரோ பலேரோ மழுப்பினார். பாலசிங்கத்தை சந்தித்ததை சோனியா அம்மா மறுக்கவே இல்லை. மர்மமான திரைமறைவு நகர்வுகள் காரணமாக உருவான காங்கிரஸ் திமுக கூட்டணி தான் ராஜீவ் படுகொலையால் தமிழகத்தில் உருவான கடும் எல்டிடி எதிர்ப்பு தீர்த்து போக முக்கிய காரணம் என்பது துரதிருஷ்டமான உண்மை. எல்டிடியை பற்றி தான் பேசுகிறாரே தவிர பிரபாகரனை ஏன் சந்தித்தா சோனியா? அவளுக்கு ஏன் ஏன் பிரபாகரன் அவன் தேடப்படும் குற்றவாளி, நம்பர் ஒன் குற்றவாளி, அவனை ஏன் சோனியா பார்க்க பார்க்க பார்க்கறதுக்கு ஆரம்பிச்சா? அப்போ சோனியாவை கூப்பிட்டு விசாரிச்சுக்கணுமா வேணாமா வாஜ்பாய்? ஏன்னா அப்போ வாஜ்பாய் தான் பிரதம மந்திரி. இப்போ உளவு பிரிவுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், குருமூர்த்திக்கு தெரிஞ்சது உளவு பிரிவுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒன்றா எம்டிஎம்ஏன்னு அப்போ உயிரோடு தான் இருந்தது, எம்டிஎம்ஏ உயிரோடு தான் இருந்தது. இந்த எம்டிஎம்ஏ தான் சோனியா கட்சி ஆட்சிக்கு வந்த உடனே ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி நாலு டிசம்பர் மாதம் சந்திராசாமி தான் ராஜீவ் கொலைக்கு பண உதவி பண்ணியார் அப்படிங்கிறது எங்ககிட்ட ப்ரூவ் பண்ணுறதுக்கு பொட்டி நிறைய ஆவணம் இருக்குதுன்னு சொல்லி ஒரு கோர்ட்டில் சொல்லிச்சு. ஆவணங்களையும் காட்டுச்சு. ஜட்ஜும் ஆமாம் ஆமாம் ஆவணம் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிட்டார். அந்த சந்திராசாமி வெளிநாடு போகக்கூடாதுன்னு சொல்லி அவர் வந்து தடை விதிச்சிட்டார். அப்படியே காமெடியே நடந்துக்கிட்டு high court supreme court high court supreme court நடந்துக்கிட்டு இருந்தது. இப்போ சமீபத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மார்கரெட் ஆல்வா மிகப்பெரிய பொய் சொல்லியிருக்கா, ராஜீவ்காந்தி டூர் ப்ரோக்ராமில் மிகப்பெரிய பொய் சொல்லியிருக்கா, அவளை விசாரின்னு சொல்லி நம்ம அமித்ஷாவுக்கு பெட்டிஷன் அனுப்பிச்சா, பெட்டிஷன் வந்து பெட்டிஷனை க்ளோஸ் பண்ணிவிட்டு அந்த எம்டிஎம்ஏ பல்நோக்கு கண்காணிப்பு குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் ஊர் உலகத்தெல்லாம் சுற்றி சுற்றி தின்னு தின்னு கொளுத்த பயிலுங்க ஒன்று மூலமாக கேஸை மூடிட்டாங்க. இப்போ கருத்து கணிப்புலலாம் இந்தியா கூட்டணி வெற்றி பெறுமா தமிழ்நாட்டில்? இந்தியா கூட்டணி யார்? சோனியா கட்சி கூட்டணி வெற்றி பெறுமா? பாரதிய ஜனதா கட்சி கூட்டம் வெற்றி பெறாதான். இந்த ஒரே ஒரு மேட்டர் போகிறோம், இந்த ஒரு மேட்டர் போதும். இதை வச்சு பிரச்சாரம் பண்ணால் தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா வராது, சோனியா கட்சியும் வராது. ரெண்டு பேரும் க்ளோஸ் ஆகிடுவீங்க. க கண்டிப்பாக ஜனதா பரிவார், ஜெபமணி ஜனதா தலைமையில் ஜனதா பரிவார் தான் தமிழ்நாட்டில் கோல் வச்சு. கவலைப்படாதுங்க. ஜெய்ஹிந்த்.